الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كتب على نفسه الرحمة صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது அடிச்சுவற்றை அடிபறலாது பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பு நிறைந்த அன்பு சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, பாசத்துக்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஓதப்பட்ட சூரத்துல் அன்ஆம் என்கின்ற அத்தியாயம் முதல் ரக்காத்திலிருந்து இருபதாவது ரக்காத்து வரை ஒரே சூரா முழுமையாக ஓதப்பட்டிருக்கிறது. சூரத்துல் அராஃபும் தொடங்கப்பட்டிருக்கிறது. குர்ஆனில் ஒரே சூரா மொத்தமாக அருளப்பட்ட சூறாக்களில் ஆக மிகப்பெரிய சூரா என்பது இது. பொதுவாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு அத்தியாயத்தை பல முறை வந்து அல்லாஹ்விடத்தில் வந்து வஹியாக சொல்லுவாங்க. ஆனால் இந்த அன்ஆம் என்கின்ற அத்தியாயம் என்பது ஒரே தடவையில முழுமையாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முழுமையாக வஹியாக ஓதி காமித்தார்கள் என்பது இந்த சூறாவுக்குண்டான ஒரு தனி சிறப்பாக இருக்கிறது. இந்த சூறாவிலே வரக்கூடிய ஒரு ஆயத், ஒரே ஆயத்து இரண்டு முறை ஒரே ஆயத்து வருகிறது. கதப அலா நஃப்ஸிஹி ரஹ்மா என்கின்ற ஆயத். அல்லாஹு தஆலா மக்களின் மீது கிருபை காட்டுவதை, கருணை காட்டுவதை தன் மீது அல்லாஹு தஆலா கடமையாக ஆக்கி கொண்டான் என்று அல்லாஹு தஆலா இந்த ஆயத்திலே சொல்லித் தருகிறான். அன்பு சகோதரர்களே, பொதுவாக அல்லாஹ்வின் மீது யாரும் எதையும் உத்தரவு போட முடியாது.
மனிதர்கள் மீது உத்தரவு போடலாம், நீங்கள் தொழுகுங்க, நோன்பு வைங்க, ஜக்காத்து கொடுங்க, நல்ல காரியம் செய்யுங்க, தீமை செய்யாதீங்க என்று உத்தரவு என்பது மனிதர்களுக்குத்தான். அல்லாஹுக்கு யாருமே உத்தரவு போட முடியாது. ஆனால் அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா தன் மீதே கடமையாக்கி கொள்கிறான். என்ன கடமை? மனிதர்கள் மீது மட்டுமல்ல, எல்லா ஜீவராசிகள் மீதும் கருணை காட்டுவதை, ரஹமத்து செய்வதை அல்லாஹ் தனக்குத்தானே அல்லாஹ் கடமையாக்கி கொண்டான் அப்படிங்கிற இந்த வசனம் என்பது இந்த சூரத்துல் அன்ஆமிலே இரண்டு முறை அல்லாஹ் சொல்கிறார். அதோடு மட்டுமல்லாது இறை இல்லமாம் திரு காபத்துல்லாவுக்கு நீங்க போனீங்கன்னா அந்த காபத்துல்லாவை சுத்திலும் பல்வேறு வசனங்கள் எழுதப்பட்டிருக்கும். அதுல ஒரு வசனம் தான் கத்தப அலா நஃப்ஸிஹி ரஹ்மா என்கின்ற அந்த வசனமும் அந்த காபத்துல்லாவுடைய திரைகள் எழுதப்படக்கூடிய பல்வேறு வசனங்களை இதுவும் ஒன்றாக இருக்கிறது. அன்பு சகோதரர்களே, நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டு அவர்கள் கண் விழித்த பொழுது சொர்க்கத்திலே சொர்க்கத்துடைய வாசல்ல எழுதப்பட்ட வாசகம் என்னவென்றால் இன்ன ரஹமதி சபகத் கலபி. அதுல எழுதப்பட்ட வாசகம், அல்லாஹுக்கு கோபமும் இருக்கிறது, அல்லாஹுக்கு ரஹமத்தும் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் தன்னுடைய கோபத்தை விட ரஹமத் என்பது முந்தி விட்டது அப்படிங்கிற அந்த வாசகம் என்பது சொர்க்கத்துடைய வாசலில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதன் முதலாக படிக்குகிறார்கள். ஆம் அன்பு சகோதரர்களே, அல்லாஹு தஆலா நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு அல்லாஹ் தண்டனை கொடுக்க ஆரம்பித்து விட்டால் இந்த பூமியிலே யாருமே இருக்க மாட்டார்கள். ஆனால் அல்லாஹ் கோபப்படக்கூடியவன் தான். ஆனால் அந்த கோபத்தை விட அவனுடைய ரஹ்மத் என்பது அது முந்தி விட்டது, கடந்து விட்டது என்பதைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அங்கே சொல்லித் தருகிறார்கள். அதனால்தான் நாம் குர்ஆனுடைய ஆரம்பத்திலே ஓதக்கூடிய பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்கின்ற அந்த வாசகம், பிஸ்மில்லா அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு நான் துவங்குகிறேன். அவன் யார் தெரியுமா? அர் ரஹ்மான் அர் ரஹீம். அவன் அளவற்ற அருளாளன், அவன் அளவற்ற கிருபை உடையவனாக இருக்குகிறான் என்கின்ற அந்த வாசகம், இரண்டு வாசகம் என்பது பிரதானமாக சொல்லப்படுகிறது. அல்லாஹுக்கு தொண்ணூத்தொன்பது திருநாமங்கள் இருக்கிறது. அந்த தொண்ணூத்தொன்பது திருநாமங்கள்ல அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்பதை கொண்டுதான் அல்லாஹு தஆலா ஒவ்வொரு சூராவுடைய தொடக்கத்திலும் அல்லாஹ் வச்சிருக்கான். ஏன் இப்படி வச்சிருக்கலாமா இல்லையா? பிஸ்மில்லாஹி அல் மலிக்குல் குத்தூஸ் அப்படின்னு ஆரம்பிக்கலாம். பிஸ்மில்லாஹி அல் அசீசுல் கஃபார் அப்படின்னு ஆரம்பிக்கலாம். அப்படியெல்லாம் இல்லாம எல்லாமே அல்லாஹ்வுடைய பெயர்கள் தான். அதெல்லாம் அல்லாஹ் சொல்லாம அவன் யாரு தெரியுமா? அவன் அர் ரஹ்மான் அர் ரஹீம். அவன் கிருபை உள்ளவனாக இருக்குகிறான், ரஹமத்துடையவனாக இருக்குகிறான் என்பதைத்தான் அல்லாஹு தஆலா பிரதானமாக நமக்கு சொல்லித் தருகிறான். அதனால்தான் இது ரஹமத்துடைய பத்து நாட்கள். இந்த பத்து நாட்கள்ல அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகமாக கேட்க வேண்டிய துவாக்கள் ஒன்றுதான், யா ரஹ்மானே, யா அல்லாஹ், என் மீது நீ கிருபை செய்வாயாக, என் மீது நீ அருள் செய்வாயாக என்கின்ற அந்த துவாவை இந்த முதல் பத்து நாட்கள்ல அதிகமாக கேளுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பு சகோதரர்களே, அஸ்மாஉல் ஹுஸ்னா உங்களுக்கெல்லாம் தெரியும், தொண்ணூத்தொன்பது திருநாமங்கள். அந்த தொண்ணூத்தொன்பது திருநாமங்கள்ல அல்லாஹ் என்பதற்கு அடுத்ததாக அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்றுதான் வருகிறது. குர்ஆனை நீங்க திறந்து பார்த்தீங்கன்னா குர்ஆன் ரஹ்மான் அப்படிங்கிற வாசகம் என்பது நாற்பத்தி நாலு இடங்கள்ல வருகிறது. ரஹீம் அப்படிங்கிற அந்த வாசகம் என்பது தொண்ணூத்தி இரண்டு இடங்கள்ல வருகிறது. ஆக மொத்தம் நூத்தி முப்பத்தி ஆறு இடங்கள்ல அல்லாஹ் தன்னை கருணையாளன், கிருபையுடையவன் என்பதை அல்லாஹ் நமக்கு எடுத்து காமிக்குகிறான். எனவே அன்பு சகோதரர்களே, அந்த அல்லாஹ்விடத்திலே அதிகமாக நாம் கருணை கேட்க வேண்டும், அன்பை கேட்க வேண்டும், ரஹ்மத்தை கேட்க வேண்டும். ஆனால் என்ன தெரியுமா, அல்லாஹ்விடத்திலே ரஹ்மத்தை நாம் கேட்குகிற போதெல்லாம் அல்லாஹ் நமக்கு சொல்லுகிறான், என் ரஹ்மத்து உனக்கு வேண்டும் என்றால், என் கருணை உனக்கு வேண்டும் என்றால், நீ பிறரோடு கருணையாக நடந்து கொள், பிறரோடு அன்பாக நடந்து கொள், என்னுடைய அன்பு உனக்கு கிடைத்துவிடும் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். அன்பு சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அர்-ராஹிமூன் யர்ஹமுஹுமுர் ரஹ்மான். அர்-ராஹிமூன், அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? யார் இந்த உலகத்திலே கருணை உள்ளவனாக யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கருணை காட்டக்கூடியவனாக இருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இர்ஹமு மன் ஃபில் அர்த் யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. பூமியிலே உள்ளவர்கள் மீது நீங்கள் கருணை காட்டுங்கள், விண்ணிலே உள்ளவன் உங்கள் மீது கருணை காட்டுவான் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு ஹதீஸ்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் நம்மின் மீது எப்படியெல்லாம் கருணை காட்டுகிறான் என்று நாம் யோசித்து பார்க்கிற பொழுது, இந்த உம்மத்தை அல்லாஹ் தஆலா ஒட்டுமொத்தமாக அழிக்கிறது கிடையாது. முன்னால் வாழ்ந்த மக்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டார்கள். ஆது கூட்டத்தார்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டார்கள். சமூது கூட்டத்தார்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டார்கள்.
ஃபிரௌனுடைய கௌமுகள் அழிக்கப்பட்டார்கள். ஆனால் இந்த உம்மத்தி முஹம்மதியா என்பது ஒட்டுமொத்தமாக அவர்கள் அழிக்கப்பட மாட்டார்கள் என்பது அல்லாஹ் நம்மின் மீது செய்த ரஹ்மத்தாக இருக்கிறது. அதே மாதிரி மனிதன் செய்யக்கூடிய பாவங்கள், நாம் செய்யக்கூடிய பாவங்கள் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறதில்லை, வெளிப்படுத்துறதில்லை, வெளிரங்கப்படுத்துறதில்லை, பகிரங்கப்படுத்துறதில்லை. முன்னால் வாழ்ந்த மக்கள்ல ஏதோ சமுதாயத்திற்கு அல்லாஹ் எப்படி வச்சிருந்தா அப்படின்னா, அவர்கள் ராத்திரி என்ன பாவம் செய்யறாங்களோ அது காலையில பார்த்தீங்கன்னா எல்லாம் சுவற்றில எழுதப்பட்டிருக்கும். அவன் செஞ்ச பாவத்தெல்லாம் இந்தந்த வீட்டுக்காரன் என்னென்ன பாவம் செஞ்சிருக்கிறான் அப்படின்னு சுவத்துல எழுதப்பட்டிருக்கும். நமக்கெல்லாம் அல்லாஹ் எப்படி அப்படி வச்சிருந்தா என்ன ஆகுது, சுவரெல்லாம் பத்தாது, தனியா பிளக்ஸ் போர்டு தனியா வைக்கணும். ஆனா அல்லாஹ் அப்படியெல்லாம் செய்யாம நாம் அறிந்தோ அறியாமலோ செய்யக்கூடிய பாவங்களை செஞ்சிட்டாலும் அதை மறைக்குகிறான். என் அடியான் என்னிடத்திலே வருவான், பாவ மன்னிப்பு கேட்பான், தௌபாவை கேட்பான் என்கின்ற அடிப்படையில் அல்லாஹு தஆலா நம்மை மீது கிருபை செய்து கருணை செய்து நம்முடைய பாவங்களை பகிரங்கப்படுத்தி நம்மை கேவலப்படுத்தாமல் அல்லாஹ் பாதுகாக்குகிறான் என்று சொன்னால் அது அல்லாஹ் தந்த ரஹமத்தாக இருக்கிறது, நம்மின் மீது அவன் செய்யக்கூடிய கருணையாக இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு அல்லாஹு தஆலா தண்டனைகளை உடனே தருவது கிடையாது. தண்டனை அல்லாஹு தஆலா தள்ளி வச்சிருக்கிறான். தண்டனையை தந்து விட்டான் என்று சொன்னால் இந்த பூமியில யாரும் இருக்க மாட்டார்கள். தண்டனை அல்லாஹ் தள்ளி வைத்திருக்கிறான் நாளை மறுமையில. ஏனென்றால் தள்ளி வைக்குகிற பொழுது அவன் அல்லாஹ்விட்ட பாவ மன்னிப்பு கேட்டு அவன் திருந்தி விடலாம். அவகாசத்தை அல்லாஹ் வழங்குகிறான் மனிதன் திருந்துவதற்காக வேண்டி. அன்பு சகோதரர்களே, ஆனால் சில பாவங்கள் இருக்கிறது, உலகத்திலே அல்லாஹு தஆலா தண்டனையை தர தொடங்கி விடுகிறான். அதுல ஒண்ணு என்ன அப்படின்னா, யார் பெற்றோர்களுக்கு நோவினை செய்கிறார்களோ அவர்களுக்குண்டான தண்டனை மறுமை வரை அல்லாஹ் எடுத்து வைப்பதல்ல, உலகத்திலே அல்லாஹ் தஆலா காட்டி விடுகிறான். எனவே அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் மிகப்பெரிய கருணையாளனாக, மிகப்பெரிய கிருபையுடையவனாக நம்மின் மீது அளப்பரிய நிஅமத்துகளை அல்லாஹ் தந்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எந்த அளவுக்கு விசாலமானது என்பதற்கு உதாரணம் சொல்லுகிற பொழுது, ஒரு தாய் என்பவள் தன் பிள்ளைகள் மீது எவ்வளவு அன்பு கொண்டிருப்பாளோ அதைவிட நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு தன் அடியார்கள் மீது கருணை உள்ளவன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன் தெரியுமா? ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. வாசல் தட்டப்படுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கதவை திறந்து பார்க்கிறாங்க. வெளியில ஒரு தாய் ஒரு தாய் இரண்டு குழந்தைகளை கையிலே பிடித்து கொண்டு நிற்கிறாள், யாசகம் கேட்டவளாக. ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா தேடி தேடி பார்க்கிறாங்க. இருந்த ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து கொடுத்தாங்க. அந்த தாயுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா பசியில வாடி இருக்கிறது. ஆனால் அந்த ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தை பிரித்து இரண்டாக்கி ஒரு குழந்தைக்கு ஒன்று, இன்னொரு குழந்தைக்கு ஒன்று என்று கொடுத்து விட்டு தான் பசியோடு அந்த வீட்டை விட்டு அவள் திரும்பி சென்றாள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தவுடனே ஆயிஷா அம்மா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதுதான் தாயின் அன்பு என்பது. தாயின் அன்புக்கு ஈடு கிடையாது. ஆனால் அந்த தாயை விட நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு அல்லாஹு தஆலா அடியார் மீது மிகப்பெரிய கருணை உள்ளவனாக இருக்குகிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அன்பு சகோதரர்களே, அந்த ரஹமத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய நாட்கள் தான் நம்மை விட்டு கடந்து போய் கொண்டே இருக்கிறது. எனவே அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகமாக அவனுடைய கருணையை, அவனுடைய அன்பை, ரஹமத்தை இந்த பத்து நாட்களும் அதிகமாக கேட்க வேண்டும். அப்படி கேட்க வேண்டும் என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு வசனம் தான் இன்று ஓதப்பட்ட தொழுகையிலே ஓதப்பட்ட வசனங்களில் ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய கருணையை, அவனுடைய ரஹமத்தை பெற்ற அடியார்களில் அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.